தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. என் அருமையான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இந்த வாரம் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அற்புதமான ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி இந்த வார பலன் மூலமாக தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி வரை, அதாவது குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும், அதுல எந்த ராசி இந்த வாரத்தோடைய அச்சீவ்மெண்ட், நம்மளுடைய கோல், அந்த இலக்கை அடைய முடியும், எந்த ராசி வெயிட்டிங் லிஸ்ட்ல இருப்பாங்க, எந்த ராசி நம்ம எதுக்கும் தயாரா இருக்கும் அப்படிங்கிற ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? முதல்ல ஜோதிட பலனில் நாம் எப்பயுமே சொல்ற முதல் விஷயம் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத பத்தி தான் எப்பயுமே சொல்லுவோம். இந்த வாரத்துல ஒரு ஏழு நட்சத்திரங்கள், அதாவது நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஏழு நட்சத்திரம் நாலு ராசிக்காரர்கள் யார் யார்? இந்த சந்திராஷ்டமம் உள்ளவர்கள் இந்த வாரம் மிக கவனமாக இருத்தல் வேண்டும். ரொம்ப கவனம்னா என்னங்க? முதல் விஷயம், ரொம்ப எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ள வேண்டும். அது மனுஷால்ட்டையா இருக்கட்டும், ஒரு செயலா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், காலமா இருக்கட்டும், நீங்க சந்திராஷ்டம தினங்களை எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு வெற்றி. அதாவது நாம நினைப்போம், ஒரு டீ சாப்பிடலாம், இல்லை ஒரு காஃபி சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம மனசு சொல்லும். ஆனா திடீர்னு கால சூழ்நிலைகள் அப்படியே மாறி டிஃபன் சாப்பிடுவோம். டிஃபனை சாப்பிட்டுட்டு அப்புறமா ஒரு காஃபி டீ குடிப்போம். அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், இனிமேல் இந்த சாப்பாடே ஹோட்டலில் வந்து சாப்பிடக்கூடாது. நம்ம நினச்சது டீ இல்லை காஃபி, ஆனால் உள்ளே போய் உட்காந்தோன்னே அடுத்தது ஏதோ ஒரு டிஃபனுக்குள்ளே போயிடும். ஸோ இந்த மனசு நம்மளை மாற்றி விட்டுரும். இப்போ சந்திரன் என்ன பண்ணுறான், மதிநுட்பமாக செயல்பட போகிறான். அதனால இந்த ஏழு நட்சத்திரங்களுக்கு நாலு ராசிக்காரர்களுக்கு நம்ம போடுற கணக்கை விட கடவுள் போடுற கணக்கு வேற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வாரம் இவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். அதுல எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் இவர்களுக்கு வெற்றி. அதுல இவர்கள் ரொம்ப வழிபட வேண்டிய தெய்வம் யார் யார் அப்படின்னா அந்த நாலு ராசிக்காரர்களும் ஏழு நட்சத்திரக்காரர்களும் சிவனை அதிகமாக வழிபாடு செய்யணும். இந்த வாரத்துல சிவ மந்திரம் நிறைய எடுத்துக்குங்க. டானிக் மாதிரி மந்திரம்லாம் டானிக் மாதிரி சாப்பிடணும். கா டானிக் வந்து டாக்டர் சொல்லுவார், காலையில் இத்தனை எம்எல், மத்தியானம் எத்தனை எம்எல், சாயந்தரம் எத்தனை எம்எல்னுவார். அதே மாதிரி தான் மந்திரமும் இத்தனை மந்திரம் காலையில் மத்தியானம் சாயந்தரம் நம்ம சொல்ல சொல்ல நமக்கு நல்ல பவர் ஏறும். ஸோ இந்த வாரம் சிவ மந்திரத்தை இந்த நாலு ராசிக்காரர்கள் ஏழு நட்சத்திரக்காரர்கள் சொல்லணும். யார் யார்? மேஷ ராசி, அவருக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை மாலை நாலு முப்பத்தி எட்டு வரை பரணிக்கு சந்திராஷ்டமம், திங்கட்கிழமை அன்னைக்கு. ஓகே, பிறகு கார்த்திகைக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது மேஷ ராசி. அடுத்தது ரிஷப ராசி, கிருத்திகை நட்சத்திரம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்க ரிஷப ராசிக்காரவங்க. ஏன்னா மேஷராசியோடைய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு டிசம்பர் ரெண்டு திங்கட்கிழமை இரவே சந்திராஷ்டமம் முடிஞ்சிடும். செவ்வாய்க்கிழமை காலையில பிறந்தோன்னே ரிஷபராசிக்குள்ள பிறந்துடுறார். அதனால ரிஷபராசியில பிறந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணும். பிளஸ் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மாலை ஐந்து இருபத்தி மூன்று வரை கவனமாக இருக்கணும். பிறகு ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள். அடுத்தது டிசம்பர் நாலாம் தேதி சொல்லியிருக்கிறோம். அடுத்தது டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் ஐந்து நாற்பது வரை. பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம், இது ரிஷபராசியில வருது. அதுக்கு அடுத்தது மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி இரவு பொழுது டிசம்பர் நாலு கவனமா இருக்கணும். அடுத்தது மிதுன ராசிக்கு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரம் அஞ்சு இருபத்தி ஏழு பிஎம், எல்லாமே மாலை தான், அதுவரை கவனமா இருக்கணும். பிறகு திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு. அதே மாதிரி சந்திராஷ்டமம் டிசம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் மாலை நாலு ஐம்பது வரை, இரவு புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி.
பிறகு கடகராசிக்கு சந்திராஷ்டமம் டிசம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை, புனர்பூச நட்சத்திரம் மூணு ஐம்பத்தி ரெண்டு பிஎம் வரைக்கும். பிறகு இரவு பூச நட்சத்திரம். பிற்பகல் மறுநாள் டிசம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரத்துக்கு சரியா மாலை இரண்டு முப்பத்தி ஏழு வரை சந்திராஷ்டமம், பிறகு ஆயில்யம். சோ நான் இப்போ உங்களுக்கு அழகா பிரிச்சு சொல்லியிருக்கிறேன். mesham, ரிஷபம், mithunam, kadagam இந்த நாலு ராசிக்காரர்கள் பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிருஷம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய ஏழு நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் சிவ மந்திரத்தை அதிகமாக சொல்லி எதையும் எதிர்பார்க்காமல் சிவன் நமக்கு சரியான வழியை காட்டுவார் என்று நினைத்தால் இந்த வாரம் மிக அருமை. அடுத்து நம்ம போகக்கூடியது சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துடைய ஆரம்பம் மிக அருமை. வாரத்துடைய லாஸ்ட் வீக், அந்த லாஸ்ட் எண்ட் இருக்கு இல்லைங்களா, வீக் எண்டுன்னு சொல்றோமே, இந்த சாட்டர்டே சண்டே கொஞ்சம் கவனமா இருக்கணும். சிம்மராசிக்காரர்களுக்கு செலவு கொஞ்சம் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். முக்கியமா மெடிசன் சம்பந்தமான செலவுகள், உறவினர்களால் செலவுகள், சில பேருக்கு நம்ம முன்னாடியே சொன்ன வாக்குகளை நிறைவேற்றுவதற்கான செலவுகள் ஏற்படும் வீக்கெண்டில். ஆனால் வீக்கோட ஃபர்ஸ்ட் ஃபைவ் டேஸ் உங்களுக்கு நல்லா இருக்கு. அதுல உங்களுக்கு லாபகரமான நேரம், ஒரு புது தெம்பு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சரியான ரூட்டை போட்டு சேவிங்ஸ் பண்றதுக்கான மைண்டு, திட்டமிட்டு செயல்படக்கூடிய எண்ணங்கள், இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த கடைசி ரெண்டு நாள் தான் சொந்தக்காரன் தெரிஞ்சவனால நமக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படும். அதனால யாரை எங்க கிட்ட கொண்டு வரணும், யாரை கிட்ட கொண்டு வரக்கூடாது, ஒத்தியே வச்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த சிம்மராசிக்காரர்கள் முடிவா இருங்க. விநாயகரை முழுமையாக வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்து kanni raasi. இந்த வாரம் ஆல்மோஸ்ட் ஏழு நாளும் சிறப்பு தான். திங்கள் முதல் ஞாயிறு வரை kanni ராசிக்கு நல்ல சிறப்பான நேரம். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், வருமானங்கள் பெருகும், திட்டமிட்ட காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். எதிர்பார்த்த உறவுகள் மூலமாக நல்ல இனிப்பான செய்திகள் வந்து சேரும். ரொம்ப பணம் கை கடிக்காது. அதே மாதிரி முக்கியமாக அந்த ஷேர் மார்க்கெட்டில் போட்டவங்க ஏதாவது பீதியில் இருப்பாங்க இல்லைங்களா, போச்சுடா அப்படின்னு, அவங்களுக்கெல்லாம் குட் நியூஸ் கண்டிப்பாக வரும். அப்பா தப்பிச்சுக்கிட்டோம்டா அப்படின்னு. அதனால கன்னிராசிக்காரர்கள் மேக்சிமம் தப்பிச்சுக்கிறதுக்கான நல்ல நேரம்.
பெஸ்ட் டைம் இந்த வாரம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். சுபமான செய்திகள், சுபமான மகிழ்ச்சியான செய்திகள், குடும்ப அந்யோன்யங்கள், நம்ம மேல இருந்த ஒரு கசப்புணர்வுகள்லாம் நீங்கிடும். இந்த வாரத்துல உங்களுக்கு பிடித்தமாக சில ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சு வீட்டில் சாப்பிட போறீங்க, காரங்களும் செஞ்சு சாப்பிட போறீங்க. அதனால ஒரு திருப்திகரமான வாரம் கன்னிராசி. இந்த வாரம் முழுமையாக அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணி அபிராமியை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். துலா ராசி தெய்வீக சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய ராசி. ஒரு தன்னம்பிக்கை எழக்கூடிய நேரம் இந்த நேரம். இந்த வாரம் முழுமையா தன்னம்பிக்கை தான், தெய்வீகத்தை நம்புறது. கடந்த சில வாரம் தெய்வத்தின் மீதே துளாராசிக்காரவங்க நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை கொண்டு வந்தீங்க. அது இல்லைன்னு சொல்ல மறுக்க முடியாது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை கொண்டு வந்தீங்க. இந்த வாரம் மீண்டும் தெய்வத்துக்கிட்டே சரணாகதி அடைகிறோம். உன்னை அதாவது உன்னை நம்புறேன், எனக்கு செய்ய மாட்டேங்கிற, ஆனா பரவாயில்ல, நான் உன்னை நம்புறதை விட போறதில்ல, இப்பயாவது மீண்டும் என்னை கருணையோடு பாரு, மனுஷால போல நீனும் என்னை ஏமாத்திட்டே இருக்காத அப்படின்னு தெய்வத்துக்கிட்டே வாக்குவாதம் பண்ணி ஜெயிக்கிற வாரம். இந்த வாரத்துல உங்களுக்கு சமூக சிந்தனைகளும் சரி, குடும்பத்துல சுமூகமான சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரம் நாளை எதிர்காலத்தை பற்றி அதிக சிந்தனைகளும், உங்க கேரிங்கை பற்றி, உங்களை பற்றி ஒரு கேர் ஏற்படுத்திக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு. இந்த வாரம் முழுமையா துளாராசிக்காரர்கள் அபிராமி அந்தாதி பாராயணம், சுப்பிரமணியருடைய கந்த சஷ்டி கவசம் பாராயணம் தினசரி செய்யுங்க. இந்த ஏழு நாள் கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்றதுனால நிச்சயமாக கந்தன் உங்களுக்கு கவலைகளை நீக்கி தருவார். நிச்சயம் நல்லது நடக்கும். விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்தவரை சில பயணங்கள் அனுகூலமாகும். சில ரகசிய திட்டங்கள் தீட்டி அதுல சக்சஸ் அடைவீங்க. இந்த ரகசியம்னாலே பெரிய சிரமம். என்னன்னா அது யாருக்காவது தெரிஞ்சிருமோ அப்படின்னு பயம். அதனால ஒரு வித பீதியும் இருக்கும் இந்த வாரத்துல, ஒரு பயமும் இருக்கும். ஆனாலும் பயப்படாதீங்க. உங்க ரகசியங்கள்லாம் யாருக்கும் தெரியாது. நீங்க அதை ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றதுல உங்களை மாதிரி யாரும் ஆள் கிடையாது. நீங்க என்ன நினைச்சிருக்கீங்கன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. நீங்க பர்சுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது, செல்போன்ல என்ன வச்சிருக்கீங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது, உங்க மனசுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதான் விருச்சிக ராசி. அதனால உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு இனிமே யாராவது பிறந்து வந்தாதான் உண்டு. இருந்தாலும் இந்த வாரத்துல கண்டுபிடிக்க முடியாதுன்னு நம்ம இருக்கிறத விட இருக்கிற காலத்துல நம்மளை சௌகரியமா படுத்திக்கணும் அப்படின்னு சில நம்பிக்கை வார்த்தைகளை சிலருக்கு பக்கத்துல அப்படி அள்ளி விடுங்க, நிறைய லாபம் கிடைக்கும். நான் உனக்கு இருக்கிறேன், உன்னை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு பிள்ளைகளுக்கு, குடும்பத்திற்கு, குடும்ப தலைவருக்கு, தலைவிக்கு நிறைய வாக்குறுதிகளை அரசியல்வாதிகளாம் சொல்லுவாங்க இல்லைங்களா எலெக்ஷன் டயத்தில், அது மாதிரி ஒரு ஆவலான வாக்குறுதிகளை அப்படி சொல்லி விட்டீங்கன்னா ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால உங்களுக்கு மேன்மை கிடைக்கும், உங்களுடைய பவர் கூடும். செல்வந்தர் செல்வந்த நிலை. ஆனால் என்ன, எவ்வளோ பணம் கொடுத்தாலும் செல்வந்த நிலை வந்தாலும் ஒரு டீ சாப்பிட்றதுக்கு யோசிக்க தோணும் மனசு. குடும்பத்துக்காக செலவு பண்ண தோணும். ஆனால் நமக்காக செல்ஃபாக எடுக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அது விருச்சிக ராசி. அதனால் யாராவது நமக்கு ஸ்பான்சர் பண்ண மாட்டாங்களான்னு தான் அதிகமாக யோசிக்க தோணும். அப்படி இல்லைன்னா ஸ்பான்சர் பண்ண வைப்போம், இந்த திறமை நம்மள்கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட விருச்சகத்திற்கு இந்த வாரம் ரகசியங்களை சரியாக ஹேண்டில் பண்ணி அதில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நிச்சயமாக பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. ஹனுமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுப்பார். தனுசு ராசி, எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகக்கூடிய நேரம். ரொம்ப நாளா நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் அனுகூலமாகும் இந்த வாரத்துல. நல்ல செய்தி. வாரத்தோட இறுதியில புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த நான்கு நாட்கள், வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, அதாவது இந்த பக்கத்துல ஆறாம் தேதி, அஞ்சாம் தேதி, நாலாம் தேதி, மூணாம் தேதி இப்படிதான் வரும். இந்த காலகட்டங்கள் ரொம்ப அற்புதமா இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். திடீர் பயணங்கள் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய வாரம். நம்மக்கிட்ட இருந்த தன்னம்பிக்கை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நேரம். உடம்புல அதாவது ஈரம் படாம பார்த்துங்க. உடம்புல ஈரத்தினால் சிரமங்கள் ஏற்படும், அது கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி கெடுதல் எதுவும் கிடையாது. இந்த வாரம் தனுசு ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில பேர் நகையெல்லாம் வாங்கலாம், பவுன் வாங்குறதுக்கு நல்ல நேரம். அது மாதிரி சில பேருக்கு ப்ரைஸ் ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கு நல்ல நேரம், கிஃப்ட் கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. அது மனசு கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், ஒன்றும் கவலையப்பட வேணாம். இந்த வாரத்தில் இன்னும் முழுமையாக வெற்றி அடைய விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பக்கத்து வீடு, அடுத்த வீடு சச்சரவுகள், சண்டை சச்சரவுகள், நெருங்கிய நண்பர்களோட சச்சரவுகள் இதெல்லாம் இந்த வருஷம் இந்த வாரம் நீங்கிடும். ஒன்றும் பெரிய நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு போரெல்லாம் ஒன்றும் நடக்காது. ரொம்ப சிம்பிளாக போயிடும் இந்த வாரம். நல்லா இருக்கும், சக்ஸஸாக இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மகர ராசி, இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு எதிர்பார்ப்புகள் கூடுதலாகும். பொதுவாகவே எதிர்பார்ப்புகள் நிறைவேறணும்னு சொன்னால் லாபம், இது எதிர்பார்ப்பு கூட ஆகும். அதனால பிபி, ப்ரெஷரு, சுகரு இதெல்லாம் இருக்கிறவங்க ரைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஏன்னா எதிர்பார்ப்பு கூட ஆகும்போது நம்ம உடம்புல வந்து எல்லாமே கூட போகும். அப்போ நடக்குமா நடக்காதா அப்படின்னு டெய்லி பார்க்குற மாதிரி இருக்கும். பயப்படாதீங்க. வார இறுதி உங்கள் பக்கம், வீக்கெண்டு வெளி ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே உங்கள் பக்கம் சக்ஸஸாக இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அலற விடுவாங்க. வீட்டில் உள்ளவங்களும் சரி, ஆஃபீஸில் உள்ளவங்களும் சரி, என்னடா என்னைய சுற்றி விட்றீங்களே நீங்கள் அப்படின்னு நினைக்க தோணும். இருந்தாலும் வார இறுதியில் உங்கள் பக்கம் சக்ஸஸ். ஆனால் வேலை பலு அதிகரிக்கும். கொஞ்சம் வேலை எதிர்பார்க்காத வேலைகள்லாம் நடக்கும். நம்ம தான் கொஞ்சம் இறங்கி செய்யணும். முக்கியமாக வீடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வீட்டில் ஏதாவது ப்ராப்ளங்கள், முக்கியமாக மழையில் ஏதாவது பிரச்சனைகள், கரையான் பிரச்சனை, இது மாதிரி ஏதாவது உங்கள் கண்ணில் படும். அதனால எறும்பாக இருக்கட்டும், கரையானாக இருக்கட்டும், பூச்சிகள், ஜந்துக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அசால்ட்டாக இருக்காமல் அலாட்டாக இருங்க. இந்த வாரம் முழுமையாக வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமி நிச்சயம் நிகரான வெற்றியை கொடுப்பார். கும்ப ராசி, இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப டாப் டைம், பெஸ்ட். இந்த வாரத்துல ரொம்ப நாள் நீங்க முடங்கியிருந்த வாழ்க்கை மீண்டும் உங்களுக்கு வளர்ச்சி அடைய போகிறது. உங்களுக்குள்ள சில ஸ்டெப்பெல்லாம் நீங்களே போட்டு இனிமேல் இப்படிதான் அப்படின்னு, நான் இனிமேல் இப்படிதான் அப்படின்னு வாழ போறீங்க. உடல் நலங்களில் நல்ல தேர்ச்சி ஏற்படும், மனத்தேர்ச்சி ஏற்படும். பணத்தை திரட்டுவதற்கு நல்ல பிளான் கிடைக்கும். ஆல்மோஸ்ட் இந்த வாரத்துல பண பிரச்சனைகள் தீரும். சில பேருடைய அபிமானம், நல்ல மனிதர்களுடைய ஒரு பேர், ஒரு அபிப்பிராயம் கிடைக்கும். கடந்த வாரம், கடந்த காலங்கள் சில போட்டிகளில் கலந்துக்கிட்டு ஃபெயிலியர் ஆயிருப்பீங்க. இந்த காலகட்டம் அந்த அதே போட்டியில அதே மாதிரி போட்டியில கலந்து அதே இடத்துல ஒரு சக்சஸ்ஃபுல்லான பேர் வாங்குறதுக்கு இந்த வாரோட வீக் எண்டு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் மண் மனை யோகங்கள்லாம் ஏற்படும். டிராவல் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். உடல்நலங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. நிறைய இடத்துல போகும்போது ஹாட் வாட்டரே குடிங்க, ரொம்ப முக்கியம். இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெறுவதற்கு கும்பராசிக்காரர்கள் ஸ்ரீமன் நாராயணனை வழிபாடு பண்ண வேண்டும். பெருமாள் தான்.
ஆமாம், நீங்கள் ஏதாவது இந்த ஊருக்கு போகக்கூடாது, இந்த கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிலாம் நினச்சி வச்சுருந்தீங்கன்னா இந்த வாரம் போயிட்டு வந்துடுங்க. நம்ம யார் அவங்களெல்லாம் தடை பண்ணுறதுக்கு? அவர் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு, நம்ம போயிட்டு வரணும். நம்ம பழைய பகையெல்லாம் வச்சுக்கிட்டு கோயிலுக்கெல்லாம் போகாமல் இருக்கக்கூடாது. அதனால் போங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மீன ராசி இந்த வாரம் ரொம்ப சிறப்பான வாரம். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வாரம். குழந்தைகள் குடும்பங்கள் மீது வைத்துள்ள பற்று பாசம், அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். சில பேருக்கு பென்ஷன் தொகை எதிர்பார்த்த ரொம்ப நாள் கிடப்பில் இருந்த அரசாங்க காரியங்கள்லாம் வெற்றி கொடுக்கும். நல்ல தகவல்கள் ஃபோன் மூலமாக, லெட்டர் மூலமாக, ஜிமெயில் மூலமாக, இமெயில் மூலமாக வந்து சேரும். அது மாதிரி ரொம்ப நாளாக இருந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதாவது ஏதோ ஒரு தகவல், ஆ இந்த ரூட்டை பிடிப்பா அப்படின்னு, அப்படியா இப்படி ஒரு ரூட் இருக்கா எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி அந்த ரூட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு ஆயத்த பணி. குடும்ப ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடிய மனிதர்கள் மீனராசிக்காரர்கள். குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எப்பயுமே மீனராசிக்காரவங்க. அந்த எண்ணத்திற்கு இந்த வாரம் ரொம்ப ஆணித்தரமாக ஒரு அடித்தளம் போடக்கூடிய காலம். சிறப்பா இருக்கு. மகா துர்கா பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க. துர்கா பரமேஸ்வரி, மகாலட்சுமி, சரஸ்வதி மூன்று சக்திகள் இந்த வாரம் வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. மீனராசிக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். சக்தி சொரூபமா இருப்பீங்க. நிறைய தாழம்பு குங்குமம் வச்சுங்க. இந்த வாரம் முழுமையா மீனராசி ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். பன்னெண்டு ராசிக்கு இந்த வாரம் எட்டு ராசி ரொம்ப பிரம்மாண்டமான யோகம். நாலு ராசி கூடுதல் கவனத்தோடு இருந்தா போதும். என்னைக்குமே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இறைவனுடைய அருள் என்னைக்குமே இருக்கு. மனுஷாலுடைய துணையோட இறைவனுடைய அருள் இருக்கிறவா என்னைக்குமே கெட்டு போக மாட்டாங்க. நீங்க எல்லாருமே உங்களை நம்புறவங்க, என்னுடைய வியூவர்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே தங்களை நம்பக்கூடியவர்கள். அதனால நமக்கு விதியோ சதியோ அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும், நாம் நம்மளை நம்புவோம், நிச்சயமா விதியை வெல்ல முடியும். உங்களுடைய எழுத்து பிரம்மன் எழுதியதை நம்மால் மாற்ற முடியும் இல்லைங்களா? நம்புங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.